அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குருவே வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆனி மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஜூன் இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோச்சாரம். திதி சதுர்த்தசி இரவு ஏழு மணி ஒரு நிமிடம் வரை, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் ரோஹிணி மதியம் பனிரெண்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை, பின்பு மிருகசீரிஷம். ஞாமயோகம் சூலம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் வரை, கண்டம் பின்னிரவு ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு விருத்தி. கரணம் சகுனி இரவு ஏழு மணி ஒரு நிமிடம் வரை, பின்பு சதுஷ்பாதம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஒன்று ஜீவன் அற. அமர்தாதி யோகம், அமர்த யோகம் மதியம் பனிரெண்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை வடக்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடம். ராகு காலம் மாலை ரெண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் முதல் நான்கு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை. யமகண்டம் காலை எட்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் பதினோரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் முதல் ஒரு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை. சிரார்த்த திதி சதுர்த்தசி. சந்திராஷ்டமம் சுவாதி விசாகம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. லக்கினம் திருவாதிரை ஒன்று, சூரியன் திருவாதிரை ஒன்று, சந்திரன் ரோஹிணி மூன்று, செவ்வாய் மகம் மூன்று, புதன் புனர்பூசம் நான்கு, குரு திருவாதிரை ஒன்று, சுக்கிரன் பரணி நான்கு, சனி உத்திரட்டாதி இரண்டு, ராகு பூரட்டாதி மூன்று, கேது உத்திரம் ஒன்று, மாந்தி சித்திரை இரண்டு. சுக்கிரன் மேஷம், சந்திரன் ரிஷபம், லக்கினம் சூரியன் குரு மிதுனம், புதன் கடகம், செவ்வாய் கேது சிம்மம், மாந்தி கன்னி, ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.